விதமான சப்போர்ட் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த வகையில் நேசனைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல் டைம் ஜொப்பான்னு கேட்டால் இல்லை, வந்து அது வந்து அவருக்கு ஒரு பார்ட் டைம் ஜொப்பாக தான் இருக்குது. பார்த்தேன் பாடல்களாக கூட வந்து ரோட்ல வந்துட்டு பாடி கொண்டு போயிருக்கிறார். வந்து அதுலேயும் குறிப்பாக வந்து மாதவ சந்தி ஒன்றை வந்து பாட்டு பாடி கொண்டு போயிருக்க வந்துட்டு என்ன சொல்றது, போனை பார்த்து கொண்டு போய்க்குள்ள சைக்கிளோட தடக்கப்பட்டு விழுந்த அந்த மாதிரி அறிஞர். அப்படி பல பல தடைகளை தாண்டி நேசன் அன்றைக்கு வந்திருக்கிறார். அப்ப எனக்கு
கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம்.
நானும் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நாள் பிரச்சனை இல்லை, அதுக்காண்டி நக்கல் அடிக்கல அம்மா, நான் நக்கல் அடிக்கல.
சும்மா நீங்க உங்க பேண்ட் கடை நீ பியூட்டி சேனல் கேட்டி சேனல் ரெண்டு போறான்னு கேட்டவன்.
பாத்தீங்கன்னு சொன்னா நானே வந்து பிரமிச்சு போடுவேன். என்னண்டு கடவுளே, ஒரு தரம் பார்க்காத இடத்துல கூட இந்த லைவ் செஞ்சு காய்ச்சி கொண்டிருக்குது என்றைக்குள்ள நான் ஒரு கணம் வந்து யோசிப்பேன். மக்களை என்ன சொல்றது,
சின்ன சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்க கூட என்னன்றா அந்த மனுஷன் இயக்க போகுது அப்படி இப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்ச நாங்க. இருந்தாலும் வந்து தண்ட ஒரு முயற்சியால உண்மையிலேயே வந்து இன்று வரைக்கும் நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு அதுக்கு ரெண்டு கண் மாதிரி ஒரு வட்டத்தை வச்சு விட்டா சரியா நிக்கும்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேசனா நான் இப்போ கிருஷ்ணா அண்ணையை சந்திக்க மாலையிலிருந்து கருத்துரைக்கு வந்திருக்கிறேன். அண்ணனை சந்தித்து சிறிய ஒரு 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 வீடியோ ஒன்று செய்து கொண்டு போகணும் வந்திருக்கிறேன். என்னோட சேனலை பார்த்து நீங்கள் எல்லாரும் எனக்கு ஆதரவு தந்து என்னை நீங்கள் மேலும் மேலும் பலம் ஊட்டுமனம் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கதை நாயகினே.
நீங்கள்
நீங்க தான் கேட்கணும், அப்பதான் நான் சொல்லுவேன்.
நீங்களும் எனக்கு உங்களை சேனலை பார்க்கலாம். மக்களை சொல்லி எனக்கும் சர்வீஸ் சண்டு ஆறுதலை சொல்லும்படி என்ன உங்களை தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். சரியா? நீங்கள் அங்கே
சாப்பிட்டீங்க? என்ன மாதிரி போகுது சேனல் எல்லாம்?
சண்டை பரவாயில்ல போகுது. இது சக்சஸ் தான் குறைஞ்சிருது.
சர்ப்ரைஸ் குறைஞ்சிட்டு என்ன செய்வோம்?
ஓ பாரு, அதுக்கு நீங்கள் உங்களோட உங்களை பார்க்குற மக்களை சொல்லி எனக்கு சர்வீஸ் பண்ணுமானோ உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு அந்த சிவாஜின்ற படத்துல ஒரு இது வரும் தெரியுமா? மாமா காய்ந்த நதியில்
ஆமாம், காய்ந்த அவதான் அதான் அதான்
நதியெல்லாம் வற்றாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
இல்ல இல்ல ஏதோ ஒன்று இருக்குடா. அதே மாதிரி அந்த நதியே காஞ்சி போனால் ரெண்ட மாதிரி இப்ப உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி நீங்க ஃபாலோ பண்றீங்க. அப்ப நாங்க என்ன அப்ப
நீங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்தோடனே எனக்கு தெரியும் உங்களை விரும்புற உறவான.
அன்னையான என்ன செய்வோம்டா அக்னியால? நேசனை வந்து பாத்தீங்க என்றால் இப்ப என்னைய தேடி வந்திருக்கிறார் என்னன்னு சொன்னால் கனகாலமா வரையில அப்படின்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு எங்களுடைய எஸ்கேவி சேனல்ல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், அந்த நேசன் உண்மையா ஒரு நல்ல நோக்கத்தோட எங்களை தேடி வந்தவர் என்ற அந்த விஷயம் எல்லாம் நாங்கள் அதுல வெளிப்படுத்தி இருக்கிறோம். அப்ப உண்மையை சொல்லணும்னு சொன்னால் நேசனை வந்து இன்றைக்கு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.5 மாசம் 2 மாசம் ஆகக்கூடிய அந்த காலப்பகுதிக்குள்ள ஒரு மிகவுமே ஒரு குறுகிய காலப்பகுதிக்குள்ள வந்து நேசன் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸை வந்துட்டு சம்பாதிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய தனிப்பட்ட திறமையால உண்மையிலேயே வந்து இன்றைக்கு என்ன கூட வந்து தனியாக இப்போ எங்கேயும் வளர்த்த வீடியோ சேர்த்துனா உண்மையிலே எனக்குமே வந்து டக்குன்னு ஒரு அந்தரமாக இருக்கும். ஈவன் 6 வருஷம் வந்துட்டு நாங்கள் செய்ய தொடங்கி கூட, ஆனால் நேசனை வந்து உண்மையிலே ஒரு 2 மாசத்துலேயே வந்துட்டு பாருங்க மக்களே, பழங்களை பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, மலைகளை பாருங்க, வெள்ளங்களை பாருங்க மக்களே அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே அந்த அன்றைக்கு கேள்விப்பட்டேன். அன்றைக்கு ஏதோ ஒரு சந்தைக்கு வீடியோ யாரும் அடிச்சவங்க வேண்டும். அப்ப சரி அது சொல்ல வேணாண்டு நான் உங்களுக்கு நான் ஒன்றும் மறைக்கிறேன் இல்லை, அதாவது நான் சொல்றேன்.
அடிக்கிறேன் அடிக்கிறேன் சொல்லு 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 அடிக்கிறேன்.
அப்ப எல்லாம் வந்து அடிவன் ஒரு நிலைமையிலையும் கூட அந்த எங்க காயத்தை காட்ட வேண்டாம், உள்காயம் மற்றது மனக்காயங்கள்.
உட்கார்
அப்ப அப்படியா நிலைமையில வந்து தன் ஒரு சொந்த முயற்சியால வந்துட்டு இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா அதால வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு கொஞ்சம் மண்டாலும் உழைக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு நெருங்கிட்டார் என்ற ஒரு சந்தோஷமான செய்தியை வந்துட்டு எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்களை தேடி வந்திருக்கார் அப்படின்னு சொன்னா சந்தோஷம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாருமே வந்து கெட்டு போறதை விரும்ப மாட்டோம், யாருமே நல்லா வரணும்னு தான் யோசிப்போம். அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விதமான சப்போர்ட் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த வகையில வந்து உண்மையிலேயே நேசநேயம் வந்து எங்களுக்கு ஒரு இனியிலேருந்து வேண்டப்பட்டு ஒரு ஆள், அதில் மாற்றமே இல்லை. அப்போ நேசனை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த ஒரு குறுகிய கால பகுதிக்குள்ள வந்துட்டு தன்னால் என்ற வீடியோக்களை போட்டு அதன் மூலமாக ஒரு சிறிய வருமானத்தை வந்து கட்டி இருக்கிறார். அதை வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போனால் அது முதலாவது வருமானமாக அவற்றை கைக்கு வந்துட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்துட்டு ஆள் நிற்கிறாருன்னு சொன்னா உண்மையிலே வந்து சந்தோஷம். அப்போ வந்து அன்றைக்கு வந்து என்ன தேடி வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வந்து இந்த பார்வையாளர்கள் குறைவா இருக்குதுன்னு சொல்லி. அப்ப இப்ப நான் வந்து கதைச்ச உடனே மட்டும் அங்க நிறைய பேர் பார்க்க போறது இல்லை. அதே மாதிரி நாங்க பெரிய ஆக்களும் இல்லை. இருந்தாலும் அவர் நம்பி எங்களை வந்திருக்கிறாங்க, அவருக்கான ஒரு ஒரு சிறிய சப்போர்ட் இருந்தாலும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு கதைக்கிறேன். பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலே வந்து இந்த வீடியோ முழுக்க முழுக்க நேசன்னைக்கான ஒரு என்ன சொல்ற ஒரு பாராட்டு தெரிவிக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன சொன்னால் நிறைய தடைகளுக்கு மத்தியிலே உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கதைக்கிறது ஒரு சரியான ஒரு சிரமம். நம்மளா வந்து இந்த இன்ட்ரோ கொடுக்க பார்த்துருப்பீங்க. அதுலேயே வந்து ஒரு என்ற ஒரு வசனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்கள் ஒரு மணத்தியாலம் கூட செல்லும் வந்து சொல்லி முடிக்க அப்படியான ஒரு காலகட்டத்திலையும் கூட வந்துட்டு அதை ஒரு 3 மணத்தியால வீடியோ ஆக்கி அதில் அந்த ஒரு என்ற வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ள கட் பண்ணி கூட அது வந்து அந்த வீடியோக்குள்ள வந்து 15 நிமிஷமாக செஞ்சு முடிச்சு இன்றைக்கு வந்து நல்ல மாதிரியான ஒரு நிலைமையில நேசன் வந்திருக்கிறார். அப்போ நேசன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல் டைம் ஜொப்பான்னு கேட்டால் இல்லை, வந்து அது வந்து அவருக்கு ஒரு பார்ட் டைம் ஜொப்பாக தான் இருக்குது. அப்போ இருக்கைக்குள்ள வந்து அதால் பெருமளவில் இல்லாட்டு மாதம் ஒரு 30,000மோ 40,000மோ நேசன்னைக்கு வந்தால் கூட நேசன்னைக்கு வந்துட்டு நேசனை அட்டியல் போடுறது போடுறீங்களா அட்டியல் போடுறது குறைவாக இருந்தாலும் ஒரு அட்டியல் பண்ணக்கூடிய மாதிரிக்கான வசதியை கூட அந்த யூடியூப் மூலமாக நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அப்படின்றக்குள்ள வந்து உண்மையிலேயே வந்து சந்தோஷம் தான் சொல்லணும். அப்போ ஏதோ ஒரு வகையில் அவருக்கான ஃபினான்சியலாக இந்த யூடியூப் சேனல் வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணும். என்ன சொல்றது, உண்மையிலே வந்துட்டு எந்த இடத்துல ஒரு முயற்சி இருக்குதோ அந்த இடத்துல வந்து கட்டாயம் பலன் கிடைக்கும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை. அந்த வகையில நேசன்னு செய்த முயற்சி வந்து இன்றைக்கு வந்துட்டு நேசன்னைக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால எந்த விதமான மாற்று கருத்துக்குமே வந்து இடமில்லைன்னு தான் சொல்லுவோம். சொன்னால் ஒரு நல்ல ஒரு முயற்சியா வந்துட்டு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்து நார்மலாக கதைப்போம் கொள்வோம். அப்படி கணேசன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தன்னுடைய சேனல்ல தன்னுடைய திறமைகளை வந்து பல விதமாக காட்டியிருக்கார். சில இடங்கள்ல நான் பார்த்தேன் பாடல்களாக கூட வந்து ரோட்ல வந்துட்டு பாடிக்கொண்டு போயிருக்கிறார். வந்து அதுலேயும் குறிப்பா வந்து மாதவ சந்தி ஒன்றை வந்து பாட்டு பாடிக்கொண்டு போயிருக்க வந்துட்டு என்ன சொல்றது, போனை பார்த்து கொண்டு போய்க்குள்ள சைக்கிளோட சடக்கப்பட்டு விழுந்த அந்த மாதிரி நான் அறிஞர். அப்படி பல பல தடைகளை தாண்டி நேசன் அன்றைக்கு வந்திருக்கிறார். அப்ப எனக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுவேன், உங்களுக்காண்டி நான் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் ஒரு பாட்டு ஒன்று, இயேசுண்ட பாட்டு ஒன்று கேட்க நான் இல்லையேண்டா என் ஆண்டவரை பிடிக்கான்ற ஒரு சொல்லியே என்னை சொல்லி சங்கடப்படுத்துறீங்க.
இயேசுவோட
இயேசுண்ட பாட்டையும் பாடலாம், இல்லாட்டி எனக்காண்டி ஒரு சினிமா பாடல் ஒரு சினிமா
சினிமா படம் எனக்கு தெரியாது.
அப்போ என்ன சொல்றது, அப்போ ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று படிங்க. அப்ப கிறிஸ்துமஸ் வாரம் தானே, அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட ஒரு பாடலை பாடுங்க.
இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்பொழுதும் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம். எதை நினைத்தும் கலங்காமல் எப்பொழுதும் சோத்தரிப்போம்.
நானும் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நாள் பிரச்சனை இல்லை, அதுக்காண்டி நக்கல் அடிக்கல, அம்மா நான் நக்கல் அடிக்கல. இவ்வளவு நேரம் நான் இவ்வளவு நேரம் நாங்கள் வேலையாட்கள் கூட வந்து எல்லாம் இல்ல, வேலையாட்கள் எல்லாம் வந்து ஒரு கரடு முரடான சத்தம் போட்டு எல்லாம் அந்த மம்பட்டி ஆயுதங்களை வச்சுக்கிறதோட அந்த குறைக்காதனே நீங்கள் பாட்டு பாட குறைச்சிருக்கேன்னு சொன்னார்.
உங்களுக்கு குழந்தை.
இல்ல, உங்க பாட்டு பாடகன்னு மட்டும் இல்ல, ஆள் வரக்குள்ள ஆளை காய்ச்சி கலைச்சி குறைச்சி தெரிஞ்சுனா.
குறைச்சி அப்ப நாங்கள் என்ன சொல்றோம், இப்ப வந்து ஒரு ஆபத்துக்கான ஒரு அடையாளம் தெரியுதுன்னா நாங்கள் தவிர்த்துக் கொள்வோம். ஏன்னா இந்த இடத்தை விட்டு நாங்களுமே வந்து போகணும் வந்து சேஃப்டியா விட்ட. அதாவது நாங்கள் அந்த பாடல் பகுதிக்குள்ளால இருந்து வெளியாகி வந்து நேசனை கேட்போம். நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை என் கூட நேசனை இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 2-3 மாதமாக போற இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எதிர்கொண்ட சவால்கள் என்றால் நீங்கள் என்ன சொல்வீங்க?
சவால் டோட்டல் போய்களான் விழுந்து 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 போய்க்கலாம். மற்றபடி சவால் எல்லாம் ஒன்று ஒன்று பெரிதாக சாதனை ஒன்று கொண்டு வரல.
சவால்கள் என்று சொல்லி வர ஒன்றும் இல்லை.
இல்லை.
சரி, ஓகே. அப்ப நீங்கள் இப்படி ஒரு சேனல்ல ஸ்டார்ட் பண்ண போறீங்கல்ல, கொள்ள போறீங்கன்றக்குள்ள உங்களை வந்து யாரும் என்ன மாதிரி ஒரு ஆக்கவளமா காய்ச்சவங்களோ என்னன்னு சொன்னாலும் ஏழுமன்ற மாதிரி
காய்ச்சல் என்னென்னு உனக்கு உனக்கு தேவையான சொல்லி சும்மா நீ உண்ட உண்ட பேண்ட் கடை நான் நீ பியூட்டி சேனல் கிட்டி சேனல் ரெண்டு போறான்னு கேட்டவன். நான் சொல்லி வேணாம், அது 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 என்னோட மத்தியில் நான் செய்கிறேன்.
கொண்டு அப்ப நீங்க நேசனை வந்து எதிர்காலங்கள்லையும் வந்து இன்னும் இன்னும் நிறைய வீடியோக்களை வந்து விழுந்தோ பிறண்டோ குத்தி முறிஞ்சோ என்னென்றாலும் செஞ்சு மக்களுக்கு வந்துட்டு பார்வைக்கு இனிமையா கொடுங்க. அதிலே நான் குறிப்பா பார்த்திருந்தேன், இரவு வேளைகள்ல எல்லாம் நாங்கள் வந்து படுத்துருவோமான நேசன் வந்து லைவ்ல இருப்பார். அப்ப லைவ்ல இருக்கக்குள்ள வந்துட்டு நானும் போய் பாக்குறது நேசன் லைவ் எத்தனை பேர் பாக்குறோம்னா நானும் இறங்கிடுவேன். ஏன்டா ஒரு தடவை பார்த்து இருக்க மாட்டாங்களா இல்லை.
வேற ஒரு போன போய் பாருங்க, லைஃப்ல எத்தனை பேர் வந்து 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 ஃபோன் பண்ணி பண்ணி கொண்டு இருக்காங்க பாருங்க.
நான் வந்து அப்ப பாக்கக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா நானே வந்து பிரமிச்சு போடுவேன்.
நீ நீ
என்னண்டு கடவுளே, ஒரு தரம் பார்க்காத இடத்துல கூட இந்த லைவ் செஞ்சு காய்ச்சி கொண்டிருக்குது என்றைக்குள்ள நான் ஒரு கணம் வந்து யோசிப்பேன். மக்களை என்ன சொல்றது, ஆனா இந்த இவ்வளவு தூரம் இந்த சேனல்ல நேசிக்குதுன்றக்குள்ள அப்ப அப்படி இருக்கக்குள்ள நாங்கள் வந்து எங்களால முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுக்கணும். அந்த வகையில நேசனைக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு. உண்மையா பாருங்க,
இல்ல இல்ல இல்ல, தெரியும் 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 தெரியும்.
இதை கொடுக்க கொண்டு வாங்க.
இல்ல, வேணாம் வேணாம் வேணாம், ஒன்றும் தேவையில்லையாங்க.
கொண்டாடு. இங்க எந்த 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 ஞாபகம் நேசன், இந்த தென்னம்பிள்ளைய கொண்டு நீங்க நடுங்க நேசனே.
சரி, ஓகே
ஆனா நீங்கள் இப்ப வேனுக்கு இதை கொண்டு வரக்கூடாது.
ஓகே ஓகே. இது கிடக்கு, இது கிடக்கு, நாளைக்கு கிடக்கு கொண்டு
அப்படி வந்து ஏன்னா நேசன் இந்த முயற்சியை பற்றி அவனுக்கு அவனை
நான் அதால அது பின்னு அழுது கொண்டு உண்மையா சொன்ன மாதிரி நினைக்கிற மாதிரி இல்லை. நாங்களோட நேஷன் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்க கூட என்னன்றாப்ப அந்த மனுஷன் இயக்க போகுது அப்படி இப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்ச நாங்க. இருந்தாலும் வந்து தண்ட ஒரு முயற்சியால உண்மையிலேயே வந்து இன்று வரைக்கும் நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு வரேன். ஒரு நாள் போடாம விட உள்ள அப்ப கிட்டத்தட்ட நான் நைட் பார்த்தேன்னா 100 வீடியோவுக்கு மேல வந்து போட்டிருக்கு. ஒரு சில நாட்கள்ல வந்து 4-5 வீடியோ போட்ட வரலாறுகளும் இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா அந்த பார்வையாளர்கள் எங்க குறைஞ்சி போறாங்களோ அன்றைக்கு 4-5 வீடியோ போட்டதா.
ரெண்டு பேரும்
அப்படியான முயற்சிகளும் அடுத்தது. அது வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ரெண்டு வீடு
உதாரணமா இப்ப ஒரு வீடியோ போடைக்க நேசன் இந்த வீடியோ இப்ப நேற்று வந்து ஒரு 2000 பேர் பார்த்துருக்காங்கடா. இன்றைக்கு வந்து நேசன் முதலா வீடியோ போடக்குள்ள அந்த பார்வையாளர்கள் வந்துட்டு ஒரு 100 150 ரூபா கட் ஆகுறது தெரிஞ்சா நேசன் நம்மளுக்கு உடனே அடுத்தடுத்த வீடியோக்களை ரெடி பண்ணி 4-5 வீடியோ போட்டு அதை 2000 கொண்டு வர கணக்காக இருக்கேன். அந்த மாதிரி வந்து நேசன் ஒரு சரியான ஒரு முயற்சியோட தான் வந்து இருந்திருக்கேன். அதுலேயே முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், இரவுல லைவ் உடைக்க சரத்தோட இருந்து போடுறீங்க. சில எல்லாம் காத்தடிக்கக்குள்ள
இல்ல, ஜம்பர் ஜம்பர் சொல்றேன் நான் போறேன்.
நான் அன்றைக்கு பார்த்தேன். அது அது என்ன சொல்றது, காத்தடிக்கக்குள்ள அந்த சரம் சாடியா கிளம்பப்பட்ட மாதிரியும் அதை நான் அவதானிச்சிருந்தேன். அப்ப
அதை அவதானிச்சு அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பாருங்க, எனக்கு வந்து ஒரு சில ஆட்கள் வந்து வச்சு ஒரு கம்பெனி விரையில படுத்திருக்கிறவங்க நம்மள படுக்கும் போது போனில தலைமாட்டுகள் வச்சு தான் படுக்கிறாங்க நிறைய.
நீ நீ
அப்ப இப்படி போன் எடுத்துட்டு அந்த நோட்டிபிகேஷன் வந்து டக்குன்னு கிளிக் பண்ணக்குள்ள மூத்து கிட்ட வச்சு உங்களை மூக்க பார்த்து நிறைய பேர் பயந்து போனாங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லியிருக்காங்க.
ஹலோ.
அப்போ அந்த லைவோட கூட கொஞ்சம் போனை தள்ளி பிடிக்க சொல்லி ஒரு சில ஆட்கள் வச்சு ஒரு இருந்தாலும் வாழ்த்துக்கள்.
ஓ தள்ளியோ ஓ சரி சொன்னோம் சொன்னோம் சொன்னோம்.
நீங்க வந்து பெரிய விஷயம் ஏன்னு சொன்னா ஒரு மாத சேலரி எடுக்கிற நிலை உண்மையிலே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல உங்களோட ஒரு சில விஷயம் காய்ச்சிருக்கோம்.
நன்றி நன்றி நன்றி.
எவ்வளோ ஒரு இளம்படியனர், எவ்வளோ ஒரு வாலிப படியனர் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் வருஷ கணக்கா போராடியுமே அந்த ஒரு ஏர்னிங்கை வந்து எடுத்துக்கொள்ளலாம் நிலைமையில இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஏன் நீ உங்களோட ஒரு அக்கா காய்ச்சன்னு சொன்னவ ஒரு அக்கா வந்து ஒரு வருஷமா சேனல் ரன் பண்ணி கூட 500 சப்ஸ்கிரைபரை தாண்டலன்னு சொல்லி அண்ணாவோடய வந்து எடுத்து காய்ச்சிருக்காங்க.
ஓ காய்க்கோ காய்க்கோ.
அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல நேசனை வந்து அது அண்ணா எங்களோட சேர்ந்ததாலேயோ தெரியல,
சரி சரி. உங்களோட இல்லை சேர்ந்தா சேர்ந்தா.
சேர்ந்ததால ஓகே ஏதோ தெரியல. உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம். எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து திடீர்னு சட சரண்டு எல்லாமே வந்து கிடைச்சிருக்குது. பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். உங்களுக்கு பின்னால இருந்து வேலை செய்யக்கூடிய அந்த படியனுக்கும் வந்து நான் வாழ்த்து சொன்னா சொல்லுங்க.
ஆமாம்.
உண்மையிலே அவனுக்கு கட்டாயம் நாங்கள் வாழ்த்து சொல்லுவேன். யாருன்னு தெரியாது. ஆனா எங்களோட சேனலுக்கு கூட வந்து நாங்கள் அவ்வளவு தூரம் மினக்கறே இல்லை.
மச்சான்.
ஏனென்றால் நாங்கள் அந்த கவர் பேஜ் போடாம இருக்கோம். அதே மாதிரி முன்னுக்கு இன்ட்ரோ எல்லாம் நம்ம வந்து கர்நாடகமா செய்யாம இருந்திருக்கோம். ஆனால் எல்லாம் வந்து செஞ்சு தமிழ் கூட வந்துட்டு மிகவும் சிறப்பான முறையில வந்துட்டு இப்ப நார்மலா சில முகங்களை தான் எடிட் பண்ணி வடிவாக்கலாம்.
ஆ.
ஆனா அப்படி இருக்க உங்களோட முகத்தையே ஒரு ஒரு பார்க்கக்கூடிய மாதிரியான கண்டிஷன்ல கொண்டு வந்து படிக்குதா போயிட்டு வந்து யாரா கிடையாது. நான் கொஞ்சம் பம்பளை ஆகிட்டு
சொல்லல
என்ன படிவன்றுவா
இல்ல சொல்லுங்க, இல்ல படிக்கிறதா நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க முன்னாள் வந்து அந்த கிறிஸ்துமஸுக்கு நடுவுல ஒருத்த மோதிரத்தை பாரு.
அதுக்கு ரெண்டு கண் மாதிரி ஒரு வட்டத்தை வச்சு விட்டா சரியா நிக்கும்.
இல்ல இல்ல, உங்களுக்கு விளங்க வந்தாங்க கிறிஸ்துமஸுக்கே நல்லூர்ல மோதிரம் கொடுக்க. அப்ப அந்த மாதிரிக்கு வந்து உண்மையிலேயே நேசன் இந்த முகத்தை நாங்க வர்ணிப்போம் இருந்தா ஒரு அழகான மோதகம்.
மோதிரம்.
ஓ மோதகம். அப்ப நாங்கள் உண்மையா சொல்றோம்னு சொன்னா இப்ப நேசன்னைக்கான ஒரு ஆறுதலா நாங்கள் இந்த வீடியோ காய்ச்சிருக்கோம். பாக்குறார்கள் யாரா இருந்தாலுமே நேசன்னைக்காண்டி ஒரு கொஞ்சம் வந்து டைம் ஒதுக்கி, அதே நேரம் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து நேசன்னை வீடியோட அந்த டைமை வந்து ஒரு கொஞ்சம் நீங்கள் குறைச்சி போடுங்க. ஒரு 15 நிமிஷம், 10 நிமிஷம், 20 நிமிஷம் மாதிரி போட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து கதை கேட்கல வந்து கதைகள் கொஞ்சம் வந்து லேட் பண்ணும் தடைப்படுறதால இப்போ சில பேருக்கு நிமிஷங்கள் கூடினால் வந்து கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் என்ன சொல்ற பார்க்க கஷ்டமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்க்க
மற்றது உங்களோட வீடியோ வந்து இப்படி நீங்க இந்த உங்களோட அது என்ன சொல்ற கையாட்டம் உண்டு, அது வந்து என்ன சொல்ற அது உங்களுக்கு தவிர்க்க முடியாது.
ஆமாம், கண்டிப்பா
அப்ப அதுகளால எல்லாம் வீடியோ கிளாரிட்டியாலையும் கொஞ்சம் உங்களோட பார்வையாளர்கள் குறையதற்கான வாய்ப்பு இருக்கு தானே.
பார்க்க. ஆமாம் ஆமாம்.
அப்ப அதுகளால கொஞ்சம் வந்துட்டு சரி செஞ்சு கொள்ளுங்க, சரிதானே.
சரி.
மற்றது வேற என்ன சொல்றது, அப்படியான சில சில விஷயங்களை
20 நிமிஷத்துல கூட காணுமோ?
20 நிமிஷத்துக்குள்ள போடுங்க. சில நேரங்கள்ல கூட வந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு 20 நிமிஷம் இருக்கு அதுக்குள்ள போட்டீங்கன்னு சொன்னால்
நீங்க சைக்கிள்ல போகும்போது எடுக்கும்போது கட்டாயம் ஒரு ஆட்டம் கொண்டு வரும். நீங்க ஒரு இடத்தை காட்ட போறீங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்ச நேரம் நிப்பாட்டி போட்டு அந்த இடத்தை காட்டி கூட போகணும்.
அப்படிதான் அப்படிதான். அது அந்த இஸ்டாண்ட் ஆடுது. இஸ்டாண்ட் ஆடுறா. அப்படி இதோட இப்படி அக்கன வச்சிருக்கிறோம்.
அப்ப கையில வச்சிருங்க. இப்ப எப்படிங்க அவங்களுக்கு
ஏன் இந்த விரலால விரலை நிப்பாட்டு,
அது அது அது
ஆடுறான்.
இந்த விரலை ஒட்டி விட்டா சரியா? ஏன்னா இந்த விரலாம் பழகிது எல்லாம் இப்படி இப்படி.
அப்படி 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 விரல பட்டேலா தானே. அப்படி இல்லாட்டி என்ன செய்யணும், அப்படி மடிச்சு ஒரு சலோட்டை படுத்துங்க. பிரச்சனை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி. சரி, அப்ப சந்தோஷம் தானே. நான் முடிச்சுக்கொள்வோமே சொன்னேன். ஒன்றுக்கும் யோசிக்காம என்ன நடந்தாலும் இனி நாங்கள் இருக்க மாட்டோம் வேண்டும். இல்ல இருக்க இனி நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டேன்றாங்க. சொல்ல வந்தாங்க என்னன்னா இப்ப நீங்க வந்து எங்களை வீட்டை வந்துட்டு இப்ப முந்தி எல்லாம் டெய்லி வாரீங்க, இனி கட்டாயம் தேவையானதான் வருவீங்க.
சொல்ல மாட்டேனா? இல்ல, வேற வேணாம்.
நீங்க வாங்க, பிரச்சனை இல்ல.
அண்ணா வந்து என்னத்துக்காக வந்தவர், எப்படியான ஒரு மனநிலைமையில வந்தவர் என்றத விஷயத்த நாங்க வந்து எஸ்கேவி சேனல்ல வந்து போடுவோம்.
எஸ்கேவி சேனல்ல பாருங்க. பார்த்த சிலவுல நீங்கள் அழுவியல் சிலவுல பாருங்க. என்ன ஏன் இப்படி நேசம் மாறினோட யோசிப்பேன். சரி, ஓகே, நாங்க முடிச்சுக்கொள்வோம். ஃபைனலி கதைச்சு எல்லாமே வந்து பம்பல். மற்றது உண்மையா முக்கியமா மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயம், நேசன் வந்து ஜட்டி போடுறது என்ற கதையெல்லாம் சும்மா போடுறவர் வந்து காட்ட போறீங்க. ஏ நான்
என்ன போடுவீங்க.
ஓ ஓ ஓ சாவா பட்டி மட்டும்
ஜட்டியில மட்டும் இங்க வந்துட்டு
இல்ல இல்ல, இங்க இருக்கு, இங்க இருக்கு வண்டி, இங்க இருக்கு.
சிலாக்கள் அப்படிதானா? ஜட்டி போட்டி வந்து பட்டியை மட்டும் போட்டு தெரியாதா? அப்படி நிலைமையா யாருனால
இல்ல எனக்கு
நீங்க
எனக்கு இங்க.
இல்ல இல்ல, நான் அப்படி இல்ல.
சரி, அஞ்சானிய அஞ்சானிய.
ஒரு போட்டோ நடிக்காது, ஒரு போட்டோ நடிக்க.
சரி, அப்ப நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சந்தோஷம். இன்னும் வந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னேறணும். கணக்கு அதை எல்லாத்தையும் நாங்கள் இருந்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து நிறைய என்ன சொல்றது, பிள்ளை குட்டிகளை பற்றி, பிள்ளை குட்டிகளை பற்றி சாரி இல்ல,
உங்களுடைய
பெத்த புள்ள வட்டியெல்லாம் நல்லா வளர்க்கணும்.
பெத்த பிள்ளை குட்டிகளை நல்லா பிள்ளை குட்டிகளை வந்து நல்லா வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நீங்க கொண்டு வந்து வந்து அப்படி கல்யாணங்களை சரி கட்டினாக்களை வந்து சீரும் சிறப்புமா வந்து பார்க்கணுன்றதையும் நான் வந்து சொல்லிக்கொண்டு முடிச்சுக்கொள்வேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ரைட், ஓகே, சந்தோஷம்.
ஓகே, பாய், சந்தோஷம்.
நாங்கள் கதைச்ச விஷயங்களை அதை மனசை புண்படுத்துற மாதிரி அமைஞ்சிருந்தா அதுக்குமே சொல்ல சொல்றோம். காரணம் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமா மகிழ்ச்சிப்படுத்துவதற்காண்டி தான். கட் பண்ணிட்டியா? கட் பண்ணலையா?
காட் பண்ண காட் பண்ண.
சரி, okay okay, bye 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 bye.
Okay, bye bye.